அனைவருக்கும் வணக்கம். நம்ம தெளிவோம் சேனலை பார்த்து பயன்பெற்று பலர் நலம் பெற்று வாழ்வதாக எனக்கு தெரிவித்தீர்கள். மிக்க மகிழ்ச்சி. தொடர்ந்து நம்முடைய தெளிவோம் சேனலில் வருகிற பதிவுகளை பாருங்கள், பயன்பெறுங்கள், பிறருக்கும் உதவுங்கள். குடிநோய் என்பதை அமெரிக்க மெடிக்கல் கவுன்சில் பல கட்ட ஆராய்ச்சிகளுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு குடி என்பது ஒரு நோய் என்பதை உறுதி செய்துள்ளது, அறிவித்துள்ளது. அதைத் தொடர்ந்து உலக சுகாதார நிறுவனமும் இந்த குடிநோய் என்பதை உறுதி செய்துள்ளது. என்றால் அதில் ஏற்படுகிற பாதிப்புகள் ஏராளம். மற்ற நோய்களைப் போல இந்த நோய் அல்ல. குடிநோய், போதை நோய் என்பது ஒரு மனிதனுடைய எல்லா அம்சங்களையும் சீரழிக்கிறது. இதை அவர்கள் கற்பனை செய்து சொல்லவில்லை. பல கட்ட ஆராய்ச்சிகளுக்கு உட்படுத்திய பிறகு இதை அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். ஆக இந்த குடிநோய் என்பது ரொம்ப கொடூரமானது அப்படின்னு பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். குடிநோயின் தன்மைகள் பல. ஒரு குடிநோயாளி எப்படி இருப்பார் என்றெல்லாம் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். இன்னும் நிறைய தொடர்ந்து பேச வேண்டியிருக்கு, பேசுவோம். இன்றைக்கு குறிப்பாக குடிநோயின் தன்மைகள், ஒரு தன்மையை பற்றி தெளிவாக பேசுவோம். அதாவது குடிக்கின்ற ஒரு நபர் மறுப்பார், மறுப்பு தன்மையை கையில் எடுப்பார். இல்லவே இல்லை, நான் குடிகாரன் இல்லை, நான் குடிப்பதே இல்லை என்று மறுப்பது. உண்மையில் அவர் குடித்துக் கொண்டிருப்பார், போதையை பயன்படுத்துவார், பல நேரங்கள் அளவுக்கு அதிகமாகவே பயன்படுத்துவார். ஆனால் அவர் சொல்வது, நான் அப்படியெல்லாம் இல்லை, நான் ஒரு நேர்மையான மனிதன், சுத்தமான மனிதன் என்று தன்னையே அவர் ஒரு நல்ல ஒரு பெருமனிதராக, உண்மையுள்ள மனிதராக காட்டிக்கொள்வார், உண்மையை மறைத்து. இந்த மறுப்பு என்பது பல நிலைகளில் பார்க்கலாம். ஒன்று, நான் உழைக்கிறேன், சம்பளம் வாங்குறேன், என்னுடைய குடும்ப தேவைகளை நான் பூர்த்தி செய்கிறேன், என்னுடைய தாய்க்கு, தந்தைக்கு, மனைவிக்கு, பிள்ளைகளுக்கு வேண்டிய அனைத்து தேவைகளையும் நான் சரியான நேரத்தில் செய்து விடுகிறேன், அவர்களுக்கு எந்த குறையும் வைப்பதில்லை. என்றாலும் நான் அது போக என்னுடைய உடல் அந்த நலத்திற்காக, உடல் வலியை போக்குவதற்காக கொஞ்சம் குடிக்கிறேன் என்று உண்மையை மறைப்பார்கள், மறைத்து பேசுவார்கள். இதில் அடுத்த நிலையில் இருக்கும்போது என்ன சொல்லுவான்னு கேட்டால், இந்த குடிக்கிற நபர்கள் நான் வேண்டுமென்றே குடிப்பதில்லை, மற்றவங்களாம் சொல்கிறாங்க, என் மேலே குறை சொல்கிறாங்க, நான் அப்படியெல்லாம் கிடையாது. ஏதோ நிகழ்ச்சிக்கு சென்றால், இந்த முக்கியமான விருந்துக்கு சென்றால், நண்பர்களின் வற்புறுத்துதலால் நான் சில நேரத்தில் குடிப்பேன், அதுவும் அளவு அதிகமாக குடிக்க மாட்டேன் என்று அந்த அங்கும் அந்த உண்மையை மறுப்பார். எனவே மறுக்கிற தன்மை என்பது குடிநோயோடு ஒட்டி பிறந்த ஒரு கோட்டையாகும். இந்த மறுப்பு என்ற கோட்டைக்குள் இவர்கள் புகுந்து கொள்வார்கள், அடைக்கலம் தேடிக்கொள்வார்கள். நான் அப்படியெல்லாம் கிடையாது, நான் ஒரு நேர்மையான மனிதன், யோக்கியமான மனிதன், யாரும் குறை சொல்ல முடியாது என்றெல்லாம் தன்னை நியாயப்படுத்திக் கொள்வார்கள். ஆனால் உண்மையை மறைப்பார்கள், மறுப்பு தெரிவிப்பார்கள். யார்ட்டையும் நான் வந்துட்டு கஷ்டப்படுறேன், அந்த வேலை சரியாக செய்ய முடியல ஒத்துக்கொள்ளவே மாட்டார்கள். எனக்கும் குடிக்க சம்பந்தமே கிடையாது என்று அடித்து சொல்வார்கள். எனவே மறுப்பது, மறுக்கின்ற தன்மை, மறுக்கின்ற குணம் என்பது குடிநோயோடு ஒட்டி பிறந்த ஒரு தன்மையாகும். அதான் சொன்னேன், இது ஒரு கோட்டை. மறுப்பு என்ற கோட்டைக்குள் அவர்கள் ஒளிந்து கொள்வார்கள், கோட்டையிலிருந்து வெளியே வரமாட்டாங்க, பாதுகாப்பு தேடிக்கொள்வார்கள். அந்த மறுப்பு என்ற கோட்டைக்குள் அடைக்கலமாக இருப்பாங்க, பத்திரமாக இருப்பாங்க. அதை அவர் கேடயமாக பயன்படுத்துவார்கள். ஆக மறுப்பு என்ற அந்த கோட்டைக்குள் மறைந்து கொண்டு இன்று நிறைய குடிக்கின்ற போதையை பயன்படுத்துகின்ற நபர்கள் துன்பப்படுகிறார்கள், துயரப்படுகிறார்கள். நம்முடைய குடும்பங்கள் நிறைய பேர் இருப்பாங்க. இவற்றை புரிந்து கொண்டு அவர்களை மனநல மருத்துவரிடம் அழைத்து சென்று தகுந்த ஆலோசனைகளை பெற்று அவர்களை நலவாழ்வுக்கு நாம் அழைத்து வர முடியும், அவர்கள் திருந்தி வாழ முடியும் என்பதை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அவர்களுக்கும் தெளிவு வாழ்க்கை உண்டு என்ற நம்பிக்கையை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். மீண்டும் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.